இன்னைக்கு யுகபாரதி 2000 பாட்டில் நிற்கிறார். எனக்கு மூணாவது பாட்டு எழுத வந்த யுகபாரதிக்கு எனக்கு தெரிந்த வரையில் சென்னையில் 3 வீடு இருக்கு. சரியா? இல்லை, அதுக்கப்புறம் இன்னொரு வீடு கூடி தான் மகிழ்ச்சி. நான் சொல்றது இந்த 20 ஆண்டு காலத்தில் நாங்கள் 2 பேருமே வெற்றி பெற்ற வழி எங்க நினைக்கிறோம்னா, 2 பேரும் ரொம்ப பிரமாதம் இருக்கும், 2 பேரும் நல்லா பணம் சம்பாதிச்சிருக்கோம், 2 பேரும் ஒழுக்கமான வேலை பணம் சம்பாதிச்சிருக்கோம். அதை விட முக்கியம், ஒருவரிடம் ஒருவர் இத்தனை ஆண்டு காலத்தில் கடன் கேட்காமல் வாழ்ந்திருக்கிறோம். எனக்கு ரொம்ப இனிய நண்பர் இல்ல, என் பிரியத்தை, என் அன்புக்காக, என்னுடைய நலனுக்காக இருக்கிறவர். என் முகம் கொண்டா அவருக்கு தெரியும், என்னோட பணம் இல்லைன்னா அவருக்கு தெரியும், வேணுமான்னு கேட்டிருக்க கூடும். அவர் இல்லாமல் இருந்தா நான் கேட்டிருக்க கூடும். அது இப்படி ஒரு வாய்ப்பை, அப்படி ஒரு கொடுமையை காலம் எங்களுக்கு செய்யாம 2 பேரும் ரொம்ப சிறப்பா இருப்பது இருக்குல்ல, அதுதான் எங்க 2 பேருடைய பெரிய வெற்றி. நான் எப்பொழுதுமே யோசிப்பேன். இந்த புத்தகத்துல ஒரு கலித்தொகை பாட்டை சொல்லி பொருளீட்டுவதற்காக வீட்டை விட்டு வெளியே போற கணவன்.